மக்களே வணக்கம். நாம இன்னைக்கு வந்துட்டு காணிப்பாக்கத்துல வந்து வரசித்தி விநாயகர் ஆலயத்துல நாம இருக்கோம். வரசித்தி விநாயகர் வந்துட்டு ஆஹ் விகாரபுரி அப்படின்ற ஒரு கிராமத்துல வந்து மூணு விவசாயிகளால வந்து இந்த சுவாமி வந்து கண்டெடுக்கப்பட்டதுங்க. அதாவது வந்து இந்த மூணு விவசாயிகள் வந்து ஒரு காணி நிலத்தை வச்சுக்கிட்டு ஆஹ் பயிர் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க கிணத்துல வந்து தண்ணி வ- வத்தி போச்சு. அந்த வத்தி போனதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்க சொன்னா, கொஞ்சம் ஆயம் எடுத்தா தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆயம் எடுக்கும் போது அப்போ வந்து அதுல வந்து அந்த மூணு அண்ணன் தம்பிங்க வந்து எப்படின்னு சொன்னா, ஒருத்தருக்கு வந்து வாய் பேசாத ஊமை, இன்னொருத்தர் வந்து கண்ணு தெரியாது, இன்னொருத்தர் வந்து காது கேட்காது. அந்த வாய் பேசாத ஊமை வந்துட்டு ஆஹ் மண்வெட்டி எடுத்துட்டு உள்ள கிணத்துல போயிட்டு வெட்டும் போது அப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா டங்குன்னு சொல்லிட்டு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் வந்து வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தா ரத்தம் வந்து சலசலன்னு சொல்லிட்டு அந்த ரத்தம் வருதுங்க. அந்த ரத்தம் வந்தது இல்லையா, அப்ப அவர் என்ன பண்றாரு, வாய் பேசுற ஊமை வந்துட்டு ஐயோ ரத்தம்னு சொல்லிட்டு வந்து கதறாரு. வாய் பேசுற ஊமை வந்து அப்ப வாய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மேல இருந்து வந்து அந்த காது கேட்காதவருக்கு வந்துட்டு காது கேட்டு அவரு வந்து என்னன்னு எட்டி பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம வந்து கண்ணு தெரியாம இன்னொருத்தர் இருந்தார் இல்லையா, அவருக்கும் வந்துட்டு எட்டி பார்த்தா வந்து கண்ணு தெரிஞ்சு வந்து என்ன இது சிகப்பா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து சொல்றாரு. அதாவது வந்து இந்த காணிப்பாக்கம் வந்து வரசித்தி விநாயகர் வந்து நம்ம வந்து வேண்டணும் அப்படின்னு சொன்னா அந்த ஊனம் எல்லாமே வந்து போய் வந்து அவங்கள மாதிரியே வந்து குணமடையும் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் இங்க நம்பிட்டு இருக்காங்க. மேல வந்து ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா எங்களோட சேனல் வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.